இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 68 நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 68 1 முதல் 35 வசனங்கள் உள்ளது. நாம் இன்றைக்கு அதிலே 1 முதல் 18 வசனங்களை மாத்திரம் நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த சங்கீதமானது சீயோனை நோக்கி ஆண்டவர் பெற்ற வெற்றியின் கொண்டாட்டத்தை, வெற்றியின் ஊர்வலத்தை சிறப்பாக எடுத்து இயம்புவதாக காணப்படுகிறது. இச்சங்கீதம் உடன்படிக்கை பெட்டி ஜெருசலேமுக்குள் வருவதோடு தொடர்புடையது என்று நாம் இந்த சங்கீதம் மற்றும் 2 சாமுவேல் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை வைத்து நாம் ஒருவேளை நம்ப முடியும். அந்த நிகழ்வை கொண்டாடும் சங்கீதமாக இந்த சங்கீதம் அமைந்துள்ளது மாத்திரமல்லாமல், இஸ்ரவேலின் எதிரிகளுக்கு எதிராக வெற்றியை கொண்டாடுவதற்கும் இஸ்ரவேலை ஆண்டவர் பாதுகாப்பதற்காக கொண்டாடப்படுகின்ற ஒரு வெற்றியின் ஊர்வலமாக இந்த சங்கீதம் காணப்படுகிறது. சங்கீதத்தை குறித்து எபேசியர் 4 மேற்கோள் காட்டப்பட்டிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த சங்கீதத்தை நாம் பல பிரிவுகளாக பிரித்து பார்க்க முடியும். முதலாவதாக முதல் பிரிவிலே வெற்றி தரும் ஆண்டவர். முதல் பிரிவிலே முதலாவதாக வசனம் 1 முதல் 3 வரைக்கும் ஆண்டவர் தமது எதிரிகளின் மீது வெற்றி கொள்ளுகிறார். தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு போனார்கள். புகையை பறக்கடிப்பது போல அவர்களை பறக்கடிப்பீர். அக்கினிக்கு முன் மெழுகு உருகுவது போல எதிரிகள் உருகி அழிந்து போவார்கள். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்பதை நாம் இங்கே வாசிக்க முடியும். இரண்டாவதாக சங்கீதம் 68 4 முதல் 6 வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது, வெற்றி தந்த ஆண்டவரை புகழ்ந்து பாடுதல். தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், யெகோவாவுக்கு முன்பதாக களி கூறுங்கள். தேவன் தமது பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிறார். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் அவர் விசாரித்து நியாயம் செய்கிறார். அவர் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறார். துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள். ஆண்டவர் கொடுத்த விடுதலை, ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம், ஆண்டவர் கொடுத்த வெற்றி, இவைகளை கொண்டாடுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இரண்டாவது பிரிவிலே ஆண்டவர் தமது ஜனங்களுக்காக வெற்றி பெறுகிறார்.
முதலாவதாக வசனம் 7 முதல் 10 நாம் தியானிக்கின்ற போது, வனாந்திர வாழ்க்கையில் ஆண்டவர் தமது வல்லமையினாலே ஜனங்களை நடத்துகிறார். நாம் ஏற்கனவே நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்த அனுபவத்திலே அவர்கள் தண்ணீர் கேட்ட பொழுது கன்மலையை பிளந்து தண்ணீர் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, மன்னா கேட்டபோது, ஒருவேளை உணவு கேட்டபோது வானத்திலிருந்து மன்னாவை பொழிய பண்ணினார். காடைகளை கொண்டு வந்து குவித்தார். செங்கடல் அவர்களுக்கு எதிராக காணப்பட்ட பொழுது, தடையாக காணப்பட்ட பொழுது அதை இரண்டாய் பிளந்து வட்டாந்தரையிலே நடந்து போக பண்ணினார். வனாந்தர வாழ்க்கையிலே இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் கர்த்தருடைய வல்லமையினாலே அநேக நன்மைகளை, கிருபைகளை, ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் வார்த்தை சொல்லுகிறது, இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவன் தமது ஜனங்களின் முன்னிலையில் சொல்லுவார், அவர் நடக்கையில் பூமி அதிர்ந்தது, வானமும் பொழிந்தது, சீனாய் மலையும் அசைந்தது. தேவன் ஒருவரே சம்பூரண மழையை பெய்ய பண்ணுகிறவர். இளைத்து போன சோர்ந்து போன உம்முடைய ஜனங்களை திடப்படுத்துகிறவர். நீரே மந்தைகளை பெருக பண்ணுகிறவர். நீரே ஏழைகளையும் பராமரிக்கிறீர் என்று சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகிறார். ஒருவேளை ஆண்டவர் தந்த வெற்றிக்காக, ஆண்டவர் தந்த அனுகூலங்களுக்காக, ஆண்டவர் தந்த ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவரை புகழுகின்ற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். இரண்டாவதாக பிரிவு 2, இரண்டாவதாக வசனம் 11 முதல் 14 வரைக்கும் நாம் தியானிக்கின்ற பொழுது, அரசர்களின் மீதான ஆண்டவரின் வெற்றியை சாட்சியாக கூறுதல். சேனைகளின் ராஜ்யங்கள் தத்தளித்தது, ராஜாக்கள் பயந்து ஓடினார்கள். சர்வ வல்லவர் ராஜ்யங்களை சிதறடித்தார். என் ஜனங்களாகி நீங்களோ அலங்கரிக்கப்பட்டவர்கள், நீங்கள் கொள்ளை பொருளை பங்கிடுகிறவர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். இரண்டாவது பிரிவிலே மூன்றாவதாக வசனம் 15 முதல் 18 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, மலை சார்ந்த நாடுகளையும் ஆண்டவர் வெற்றி கொள்ளுகிறார். ஆண்டவர் உயர்ந்த சிகரங்களின் மீதான வெற்றியை தருகிறார். ஆண்டவர் சீனாய் மலையிலிருந்து சர்வ பூமியையும் அவர் ஆளுகிறவராக இருக்கிறார். சர்வ பர்வதங்களையும் அவர் ஆளுகிறார். தேவனுடைய ரதங்கள் பதினாயிரங்களும் ஆயிரம் ஆயிரமாய் காணப்படுகிறது. அவர் சிறைப்பட்டவர்களை விடுவிக்கிறார். அவர் மனுஷருக்குள் வாசம் பண்ணும் பொருட்டு துரோகிக்காக துரோகிகளுக்காக வரங்களை பெற்றுக்கொண்டார் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் 68 நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நம்முடைய காரியத்திலே ஆண்டவர் ஒருவரே வெற்றியை கொடுப்பவர் என்பதை நமக்கு கற்று தருகிறது. அது மாத்திரமல்ல, ஒருவேளை நாம் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் கர்த்தராகிய ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும் என்பதாகவே இந்த சங்கீதம் கர்த்தருடைய ஆவியானவரால் கொடுக்கப்பட்டது என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். வெறுமையான வாழ்க்கையிலே, வறுமையான வாழ்க்கையிலே, வனாந்தரமான அனுபவத்திலே ஆண்டவர் செழிப்பையும் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவர் என்பதை குறித்து சங்கீதம் 68 முன்பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவரே ராஜ்யங்களை தத்தளிக்க பண்ணுகிறார், ராஜாக்கள் பயப்படும்படியான காரியங்களை செய்கிறார், ஒருவேளை பர்வதங்களை அதிர பண்ணுகிறார் என்று நாம் இங்கே வாசிக்க முடியும். எனவே ஆண்டவர் சர்வ பூமிக்கும் வல்லமையுள்ள தேவன் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். நாம் அவரோடு கூட இருக்க பழகி கொள்ளுகின்ற பொழுது அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து உங்களை நன்றாய் நடத்துவார். நீங்கள் மகிழ்ச்சியோடு கூட கொண்டு போகப்படுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளையும் அனுகூலங்களையும் சகாயத்தையும் உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.